உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு மீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்து பண்ணிருக்கோம் நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை இணையதளம் வழியாக ஆன்லைன் வழியாக ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் எந்த விஷயங்கள் செஞ்சா வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள் வரும் எந்தெந்த கிழமையில எந்தெந்த தெய்வ வழிபாடு செய்யலாம்ன்ற வகுப்பு போறோம் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கலந்துக்கலாம் வயது வரம்பு கிடையாது வெறும் இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே நம்ம இப்ப சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் எந்த மாதிரி யோகா பலனை தரப்போறாரு தெளிவா விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம் மிதன ராசி அன்பர்களுக்கு அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவானால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகளை பத்தி இந்த வீடியோ டீட்டெயில பார்க்கலாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மிதுன ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசிர நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி அன்பர்கள் மிதுன ராசி அப்படின்னாவே மிக சிறந்த புத்திசாலிகள் வாழ்க்கையில ஒரு நுணுக்கமான வேலையை யாருக்கிட்ட கொடுத்தா முடிப்பாங்க அப்படின்னா அது மிதுன ராசி என்பர்களால மட்டும்தான் முடியும் மிக சிறந்த அறிவாளிகள் புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லிட்டே போலாம் நீங்கதான் சார் அப்படி சொல்றீங்க எங்க வீட்டுல நிறைய அவமானங்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் பட்டேன் தொழில பெரிய கடன வாழ்ந்துட்டு இருக்கேன் வேலையில பல விதமான நெருக்கடிகளை சந்திச்சுட்டு இருக்கேன் நான் வாழ்க்கையில தோப்பனா ஜெயிப்பனான்னு தெரியல நிறைய நேரங்களில் சில தேவையில்லாத முயற்சிகள்லாம் செய்து நான் ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ராசி என்பர்கள் உண்மையிலே ராசிக்கு ஒரு நல்ல காலம் இருக்கு அப்படின்னா அது நவம்பர் பதினைந்தாம் தேதி மேலதான் இருக்கு வாழ்க்கையில நிறைய திருப்பங்களை அடுத்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல நிறைய சந்திக்க போறீங்க இது எல்லாமே நல்லதா கிட்டதா சார் நீ திருப்பங்கள் சொல்லும் போதே ஏற்கனவே நாங்க பட்ட கஷ்டங்கள் நிறைய இது எங்களுக்கு வாழ்க்கை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய திருப்பமா இல்ல கெட்டதை கொடுக்கக்கூடிய திருப்பமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம் நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய திருப்பமுனையாக இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கப்போ ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அவர் நேர்கதியில வருகின்ற பதினைந்தாம் தேதி மேல இருக்கு இப்பதான் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை ஆரம்பிக்க போறீங்க இதுதான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் நல்லா தெரிஞ்சுங்க இதுக்கப்புறம் வரக்கூடிய அடுத்த ஏழரை ஆண்டுகள் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை அந்த தனி கண்டிப்பா கொடுக்க கொடுக்கப்படுறாரு ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில என்ன விஷயங்கள் வாழ்க்கைனா என்ன யார் ஏமாத்துவாங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க முக்கியமா பார்த்தீங்கன்னா வேலையில நீங்க ஒண்ணுமே செய்யாம வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும் நான் எந்த பிரச்சனைக்கும் போல சார் ஆனால் கடைசியில் மாட்டது நானு வேலையில் நாலு பேர் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்கிறேன் வேலையே செய்ய முடியாத அளவுக்கு எனக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க அந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த மிதனா நாசியன்பர்கள் வேலை மட்டும் ஒழுங்கா தான் என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை இல்லை சார் பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை சரியா இல்லாதனால எனக்கு ஹவுசிங் லோன் கட்ட முடியல கார் லோன் கட்ட முடில குழந்தைங்களுக்கு படிப்பு கூட சில நேரங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா உண்டு இதனால் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தை தீப்பி கொடுக்க முடியல பணம் கொடுக்கணுன்ற எண்ணங்கள்லாம் இருக்குது இல்லாமலாம் இல்லை ஆனால் அந்த நேரத்துக்கு போகாதனால அவங்களால நிறைய அவமானங்கள் படுத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மஞ்சளாக சேமி அதெல்லாம் நடந்ததுனால தான் இப்போ வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முழுமையான ஒரு ஆளாக மாறி இருக்கீங்க நல்லா தெரிஞ்சீங்க இதுக்கப்புறம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றது சனி பகவான் நல்லா சொல்லி கொடுத்துட்டாரு உங்களுக்கு அதனால இனிமே உங்களுக்கு ஏற்றம் தான் இருக்கும் வேலையில நெருக்கடிகள் இருக்காது வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் தேடி வரும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப காலகட்டம் தான் இந்த நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் அப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க லைஃப்ல செகண்ட் ஃபேஸ் ஸ்டார்ட் பண்றீங்கன்னு சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த மிதன ராசி என்பர்களுக்கு இப்ப இருக்கு தொழில சொல்லவே வேண்டாம் நான் ஒரு தொழிலுக்கு நாலு தொழில் செஞ்சுட்டு இருந்தேன் நாலு தொழில் செய்வீங்களா கண்டிப்பா செய்வீங்க ஏன்னா ராசிக்கு அந்த அளவுக்கு திறமை உண்டு நான் மூணு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன் ரெண்டு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்ப எதுவுமே இல்லாம ஒண்ணு இல்லாம நிக்கிறேன் திருப்பி எல்லாம் பழைய மாதிரி உங்களுக்கு எல்லாம் வரக்கூடிய ஆரம்ப கட்டம் நல்லா நான் வச்சுக்கீங்க நீங்க இப்ப வந்து என்னன்னா முதல்ல சொன்ன மாதிரி ஒரு முழு மடிதெல்லாம் இருக்கீங்க நிறைய ஏமாற்றங்கள்லாம் சந்திச்சிட்டீங்க நிறைய கடன் பிரச்சனைலாம் சந்திச்சிட்டீங்க அவமானம்லாம் நிறைய சந்திச்சிட்டீங்க இதுக்கப்புறம் எதுவுமே சந்திக்கிறது ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கீங்க எந்த டவுட்டும் கிடையாது அந்த நிலை மாறி தொழில நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நீங்க எவ்வளவு எவ்வளவுக்கள கடன் வாங்கி தொழில் நடத்தீங்கன்னா அதெல்லாம் தீர்ந்து கடன் பிரச்சனைல இருந்து வெளில வந்து ஒரு நிம்மதியான தொழில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் ஆரம்பிச்சு வைக்க போறாரு அதற்கான முயற்சிகளை நீங்க செய்யணும் ரொம்ப முக்கியம் அதுதான் நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க நம்மளால பிசினஸ் பண்ண முடியுமா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு மன குழப்பங்கள் இருக்கு அந்த குழப்பத்தை முதல்ல எடுத்துருங்க உங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும் நேரம் தான் உங்களை பிரச்சனையை ஏற்படுத்திச்சு வேற ஒண்ணுமே கிடையாது உங்ககிட்ட உழைப்பு இல்லாம இல்ல அறிவு இல்லாம இல்ல திறமை இல்லாம இல்ல எல்லாமே இருக்கு ஆனாலும் கடைசியில அந்த நேரம் எப்பவுமே வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு நேரம் முதன்மையா இருக்கு நீங்கள் என்ன தான் உழைப்பு போட்டால் கூட என்னதான் தான் திறமையசாலியாக இருந்தால் கூட அந்த நேரம் நல்லா இல்லைன்னா அந்த எல்லாம் வெளில தெரியாமல் போயிடும் உழைப்பு எதுக்குமே யூஸ் இல்லாமல் போயிடும் ஆனால் இப்போ தான் உங்களுடைய உழைப்பு உங்களுடைய திறமை எல்லாமே வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை இந்த சனி பவனை ஏற்படுத்தப்படுறது அதனால நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்தால் மட்டுமே போதுமானது சிறப்பாக ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதனராசி அவர்களுக்கு உண்டு அதே போல நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தகராறுகள் பிரச்சனை கோர்ட்டு கேஸ் அவமானம் என் மனைவி இப்படி பேசிட்டாங்க கணவர் இப்படி பேசிட்டாரு என் மனைவி துரோகம் பண்ணிட்டாங்க கணவர் துரோகம் பண்ணிட்டாரு இந்த மாதிரி ஒரு மன உளைச்சல்ல இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி பெரும்பூச்சு விடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல ஸ்டார்ட் ஆக போகுது இதுக்கப்புறம் அந்த மனக்குழப்பமே வராது மேரேஜ்ல பிரச்சனை இருக்கா அதை மறந்துடுங்க அடுத்த வாழ்க்கைக்கு போறதுக்கான முயற்சிகள் மட்டும் பண்ணுங்க பழைய வாழ்க்கையை மறக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க எப்படி சார் மறக்கிறது அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சார் நான் வாழ்க்கையில கேட்கக்கூடாத கூடாத கேள்விகளாம் என்ன கேட்டாங்க இருந்தது இல்லைன்னு சொல்லல ஏன்னா அஷ்டம சனி காலகட்டத்துல அதெல்லாம் நடந்துச்சு ஆனா இப்ப அதுல இருந்து வெளில வரக்கூடிய நேரம் திருமணத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு டைவர்ஸ்க்கு எல்லாம் போயிட்டீங்கன்னா மறு திருமணம் பண்ணிக்க ஐயோ வேணாம் சார் இதுக்கப்புறம் எங்க சார் கல்யாணமே அப்படின்னு நினைக்கணும்னு நினைக்காதீங்க கண்டிப்பா மறு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமா இருக்கு உங்களுடைய அம்மா அப்பாக்காக உங்க கூட பிறந்தவங்களுக்காக நீங்க ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான நேரம் வந்துவிட்டது அதற்கான முயற்சிகளை செய்யலாம் இல்ல சார் மேரேஜே ஆகலை அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு மேரேஜை தள்ளி போட வச்சிருக்கு அவ்வளவுதான் நீங்க உங்களை மாதிரியே எதிர்பார்க்குறீங்க அறிவாளியா புத்திசாலியா திறன் படைத்தவரா அன்பானவரா அழகானவரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அது இந்த மிதனராசி என்பர்களுக்கு கொஞ்சம் அதிக எதிர்பார்ப்பு கொடுத்ததுனால திருப்ப திருமணம் ஆகலை அதெல்லாம் யோசிக்காம திருமணம் நடக்கணும் நல்லபடியா வாழ்க்கை வாழணும் நல்ல மனைவி கிடைக்கணும் நல்ல கணவன் வா வரணும் அப்படின்னு நினைச்சு மனசார வழிபாடு பண்ணிட்டு அதுவும் பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு நீங்க திருமணத்துக்கான முயற்சிகளை செய்யுங்க கண்டிப்பா திருமணம் நடைபெறுறதுக்கான வாய்ப்புகள் உறுதியா இருக்கு அதற்கான முயற்சிகளை இந்த மிதனராசி என்பதை செய்யலாம் அதே போல இந்த காலகட்டத்துல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய மிதனராசி என்பது சந்திச்சிட்டே இடம் விற்க முடியல இடத்துல பிரச்சனை இடத்துல லாக்மெண்ட் ப்ராப்ளம் அதனால விற்க முடியல ஒரு வீடு வாங்கினா அது மேல போகலை இடம் வாங்கினா அது மேல போகலை இல்ல அதுல ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இந்த மிதனராசி வந்து அதெல்லாம் தீரக்கூடிய நேரம் அதனால இப்ப நீங்க அதுக்கான முயற்சிகள் எல்லாம் செய்யலாம் அந்த லீகல் ப்ராப்ளத்தை எப்படி சார்ட் அவுட் பண்ணி நம்ம கிளியர் பண்ணலாம் இடம் விற்க முடியல அதை எப்படி நம்ம விற்கிறது அப்படின்னு யோசிக்கக்கூடிய திறன் இப்போ உங்களுக்கு இருக்கு அந்த யோசிக்கிறது மட்டும் இல்லாம அந்த இடம் விற்கும் வீடு விற்கும் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சிறப்பா வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதனராசி என்பர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாள்ல ஆரம்பிக்கும் போது அதற்கான முயற்சிகளை இந்த மிதனராசி என்பர்கள் கண்டிப்பா செய்யலாம் அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பதவி தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு வாய்ப்புகள் வரும்போது அதை பயன்படுத்திங்க அந்த பதவி எப்படி இருக்கும்னா ஏதாவது ஒரு டிரான்ஸ்பர் கொடுக்கலாம் ஒரு இடமாற்றம் நடக்கலாம் இல்ல வேற நீங்க ஆபீஸ்ல வேலை பார்க்கறீங்க ஏதாவது ஒரு வேற ஊருக்கு போ போகலாம்னு நினைக்கும் போது அந்த காலத்துல வந்து இந்த கம்பெனில வந்து ஜாயின் பண்ணுங்க உங்களுக்கு இந்த ப்ரொமோஷன் தரலாம் சொல்லுவாங்க ஆனா இந்த மிதனராசி என்பதை அக்செப்ட் பண்ண மாட்டீங்க அதனால பிரச்சனைகள் இருக்கு அதனால ரொம்ப யோசிக்காம அந்த மாதிரி வாய்ப்பு வந்து செய்து எடுத்துங்க ஏன்னா வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுக்கு நீங்க ஒரு ஒரு பதிலடி கொடுக்கறோன்ற மாதிரி இல்லாம வாழ்க்கையில நீங்களும் முன்னேறி நாலு பேர் காமிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கீங்க அதற்கான முயற்சிகளை இந்த மிதனராசி என்பது கண்டிப்பா செய்யலாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆதாயம் உண்டு வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு லாஜிஸ்டிக் சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் துறையில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு வெளிநாட்டிலேயே இருக்கீங்க வெளிநாட்டில் நீண்ட வருஷமாக இருக்கேன் சார் முப்பது வருஷமாக நாற்பது வருஷமாக இருக்கேன் இங்கேயே பிறந்தேன் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறேன் எனக்கு நினச்சின்னா இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் பிஸ்னஸ் நல்ல வாய்ப்புகள் வரும் அதற்கான முயற்சிகள் செய்யலாம் வேலை பார்க்குறீங்க வேலையில் நிறைய அசௌகரியங்களாக இருந்தது அங்கேயுமே வெளிநாட்டில் தான் பேர் நீங்கள் அங்கே போய் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலாம் இருந்து அந்த சூழ்நிலையெல்லாம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல இருந்தே இருக்கு அதற்கான முயற்சிகளை மிதுனா ராசி என்பர்கள் கண்டிப்பா செய்யலாம் மொத்தத்துல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல சனி பகவான் கண்டிப்பா மிதுனா ராசி என்பர்களுக்கு கொடுக்க போறாரு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் சனி உங்க ராசிக்கு எங்க இருக்க வச்சு சொல்றோம் உங்க ஜாதகத்துல நல்ல கிரகணிகள் இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன கெட்ட பலன்கள் கூட நல்ல பலன்களா மாறும் நல்ல பலன்கள் கூட சில நேரங்களில் பிரச்சனைகள் கொடுக்கும் அதற்கு உங்களுடைய சுயஜாதகம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எப்பவுமே ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சுய ஜாதத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு அது ஏழு சனி ஜென்ம சனி ஏதா இருந்தாலும் சரி உங்களுடைய சுய ஜாதகம் அதிகமான பலனை கொடுக்கும் தசா புத்திகள் மிக மிக முக்கியம் என்ன தசை நடக்குது என்ன புத்தி நடக்குது தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா வேலைக்கு போகலாமா வேலைக்கு போகக்கூடாதா வெளிநாடு போலாமா எல்லாத்தையும் உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பா சொல்லும் அதனால எந்த முடிவாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு எடுக்கிறது சிறப்பு ஜாதகம் பார்க்கணும் இருக்கப்பட்ட கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி முவாய்க்கு ஜாதகம் கொடுக்கும் டீடெயில் ஜாதகம் ஜாதகம்னா வெறும் முன்னூறு ரூபாய்க்கு அம்பத்தோரு பக்கம் கொண்ட டீடைலான ஜாதகம் போட்டு கொடுக்குறோம் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாரு ஜோதிட பயிற்சி ஒப்பல் நடத்திட்டு இருக்கும் அடிப்படை ஜோதிட பயிற்சியில இருந்து வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பல பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை ஓப்பல் நடத்திட்டு இருக்கும் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வர கிடையாது குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பா நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது பாலாஜி சர்வஜனா சுகினோ பத்